உங்கள் கணவருக்கு நீங்கள் வந்து உங்களை எப்படி திருப்தி படுத்துறது, எது பண்ணால் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, எது பண்ணால் உங்களுக்கு பிடிக்கலை, எப்படி உங்களை தூண்டுறதை நீங்கள் விரும்புகிறீங்கன்றதை சொல்லுங்கள். ஏன்னா பல கணவர்களுக்கு பசிலாக இருக்கும். மனைவி எப்படி தூண்டுறது, மனைவிக்கு எது பிடிச்சிருக்கு, மனைவிக்கு எது பிடிக்கலை, மனைவி ஒரு புதிராக நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் வந்து அவங்களுக்கு உதவலாம். எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, எது பிடிக்கலை, எப்படி நடந்துக்கணும், எதை விரும்புகிறீங்க, எதை விரும்பலைன்னு சொல்லலாம் அவங்களுக்கு. அடுத்து வந்து பல பெண்கள் வந்து இன்னும் ஷையாக இருப்பாங்க. ஆண்களும் அதே மாதிரி தான். மனைவிட்ட மட்டும் எதையும் வித்தியாசமாக செய்ய மாட்டாங்க. இதே வெளியே போய் பல பெண்களோடு அதை செய்வாங்க. அதே மாதிரி பல பெண்களும் கணவர்கிட்ட வந்து விரும்புகிறத ஒரு ஷையாக ஃபீல் பண்ணிவிட்டு எதையுமே ஒழுங்காக செய்ய மாட்டாங்க. ஒரு விஷயம், நீங்கள் கடவுள் நம்பிக்கை இருந்தால் கடவுள் உங்களை படைச்சதே இந்த தாம்பத்திய உறவை அனுபவிக்கிறதுக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க, இது இயற்கையான ஒரு விஷயம். மிருகங்கள்லேருந்து மனிதர்கள் எல்லாருக்குமே இந்த உணர்வு இருக்குது. தாம்பத்திய உறவு நல்லா அனுபவிக்கிறது ஒருத்தருடைய கடமைன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஷைனஸ் இல்லாமல் நீங்கள் ஆரோக்கியமாக செக்ஸை என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்து நம்ம இந்த மனைவி கணவனுக்கு செய்ய வேண்டிய சில விஷயங்களை பொறுத்த வரைக்கும் மனைவிகள் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். கணவனுடைய உணர்வுகள் எல்லாம் உங்களைப் போலவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்க வேண்டாம். பல ஆண்கள் வந்து அதிகமாக செக்ஸ் உணர்வுகள் வைத்திருக்கலாம். அவங்களுடைய தேவை அதிகமாக இருக்கலாம். அவர்களுடைய எண்ணப்போக்கு வேறு மாதிரி இருக்கலாம். நீங்கள் எப்போ விரும்புகிறீங்களோ அதே போல் அவங்களும் விரும்பணும், உங்களை மாதிரியே அவங்களும் நடந்துக்கணும் அப்படின்னு நம்ப வேண்டாம். அதில் பல்வேறு வேறுபாடுகள் இருக்குது ஆண்களுக்கும் பெண்களுக்கும். ஒரு காலர் லைனில் இருக்காங்க. Hello,
Hello sir, Ashok sir, Kinathukadavu sir.
சொல்லுங்கள் சார். அசோக்.
சார், இப்போ ஒரு 7 மந்த் ஆச்சுங்க சார் மேரேஜ் ஆகி சார்.
சரிங்க
ஒரு 6 மந்த் வந்து நல்லா உடல் உறவு நல்லா இது இருந்ததுங்க சார்.
சரிங்க.
இப்போ வந்து இது வர்றது இல்லைங்க சார், ஃபிட்னஸாக இருக்கிறது இல்லைங்க சார். என்ன
என்ன வர்றது இல்லைங்க?
சார், அதாவது வந்து ஸ்டிஃப்னஸ் இருக்கிறது இல்லைங்க சார்.
விரைப்புத்தன்மை சரியாக இல்லைன்னு நினைக்கிறீங்க.
என்னங்க சார்?
ஆணுறுப்பு விரைப்புத்தன்மை சரியாக இல்லை.
ஆ ஆமாங்க சார்.
அதாவது
சரிங்க சார்.
பல காரணங்கள் இருக்குங்க இந்த மாதிரி வர்றதுக்கு.
சரிங்க சார்.
முதல்ல வந்து மன ரீதியான பிரச்சனைகள் உங்களுக்கு வந்திருக்கலாம். ஏதாவது ஸ்ட்ரெஸ்ஸோ இல்லை ஒரு முறை சாதாரணமாக ஃபெயிலியர் ஆன உடனே நீங்கள் பயந்து போய் அடுத்தடுத்து ஃபெயிலியர் வந்திருக்கலாம்.
ஆ
இல்லை ஹார்மோன்கள் பிரச்சனைகள்னால இருக்கலாம்.
இல்லை, அந்த ஃபஸ்ட்டு சொன்னீங்களே சார், அந்த மாதிரி ஒரு பய உணர்வு மாதிரி வருது.
அதாவது நீங்கள் தாம்பத்திய உறவு ஆரம்பிக்கும் போதே இன்றைக்கி விரைப்பு நல்லா இருக்குமா இல்லையான்னு சந்தேகத்தோடயே ஆரம்பிப்பீங்க.
ஆமாங்க சார்.
ஆரம்பித்த இடையிலேயே வந்து விரைப்பு குறைஞ்சிரும்.
ஆமாங்க சார், கரெக்டுங்க சார். அது.
இது வந்து பல நேரங்களில் மன ரீதியான பிரச்சனைகளாக இருக்கலாம். இதை தவிர வேறு சில காரணங்களும் சில நேரம் இருக்கலாம். ஹார்மோன்கள் பிரச்சனை, இல்லை வேறு ஏதாவது இரத்த குழாய்கள் பிரச்சனை, அந்த மாதிரி இருக்கலாம். முதல்ல வந்து ஹார்மோன்கள் பிரச்சனையாக இருந்தால் கூட அல்லது மன ரீதியான பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு சில மருந்துகள் உபயோகப்படும். பெருமளவுக்கு விரைப்புத்தன்மை நீடிக்கிறதுக்கு மருந்துகள் பெருமளவு உபயோகப்படும். நீங்கள் ஒரு செக்ஸாலஜிஸ்ட் மருத்துவர் அணுகுங்க. உங்களுக்கு சில அடிப்படையான சில டெஸ்ட்டுகள் பண்ணிவிட்டு மருந்துகள் கொடுப்பாங்க. தொடர்ந்து ஒரு 3 months 2 months நீங்கள் நல்லா செக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் வந்துடும். அதுக்கப்புறம் இந்த பயம்ன்றது இருக்காது. கவலைப்பட வேண்டாம். அதனால் பயம் என்பது மனதில் இருந்தாலே தாம்பத்திய உறவில் ஒரு ஃபெயிலியர் தான் வரும். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நீங்கள் மருத்துவர் அணுகுங்க. அவரால் உங்களுடைய பிரச்சனையை முழுமையாக 100% சரி பண்ண முடியும்.